நம்ம வந்துட்டு ஹோட்டல் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது ஹோட்டல் நீங்க இப்போ வைக்க போறீங்க, ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அதுக்கு தேவையான டேபிள் சேர்ல இருந்து அடுப்பு.
ஓகே,
மெயினா ஒரு ஹோட்டலுக்கு என்ன தேவை? அடுப்பு தான். பரோட்டா போறீங்கன்னா அதுக்கு முக்கியமானது அடுப்பு.
கண்டிப்பா
சமையலுக்கு கேஸ் அடுப்பு. அது ஃபர்ஸ்ட் பேசிக்கே நம்மகிட்ட இருந்து தான் போயிருக்கு.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. நம்ம ப்ராடக்ட் எல்லாம் பார்ப்போம் வாங்க.
ஓகே, நம்ம கடையோட பேரு, எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு?
Bilal iron works. நம்ம கடையோட பேரு Bilal iron works. எங்கன்னா சுங்கம்பள்ளி வாசல், அதாவது அண்ணா சிலையில இருந்து எய்தாப்புல உள்ள சந்துக்குள்ள வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடை நம்ம கடை தான்.
நம்ம கடை.
வந்தீங்கன்னா ஆப்போசிட்ல நம்ம கடை இருக்கும்.
ஓகே, Madurai யில நம்ம
Madurai யில நம்ம கடை. அதாவது சிங்கிள் பர்னர்ல இருந்து உங்க சமையலுக்கு தேவையான, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா மஹால்ல கேட்பாங்க 3 பர்னரு, 4 பர்னரு இதெல்லாம் கேட்பாங்க.
அந்த மாதிரி
ஸோ அதுக்கு என்ன நீங்க கேட்குறீங்களோ உங்க இடத்துக்கு தக்கன 2 பர்னரோ, சிங்கிள் பர்னரோ, ட்ரிபிள் பர்னரோ, 4 பர்னரோ கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கொடுப்போம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இப்போ நிறைய வெரைட்டிஸ் பின்னாடி இருக்கு, உங்க பின்னாடி பார்த்தாலே தெரியுது.
வாங்க வாங்க வாங்க, கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன்.
அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத சொல்லாம மக்களுக்கு என்ன ஃபர்ஸ்ட் இங்க எதுவும் வச்சிருக்கீங்க?
இப்போ இது வந்து சமையலுக்கு உண்டானது. சமையல் பிளஸ் வந்து வாடகை கொடுக்குறாங்கல்ல அடுப்பெல்லாம், அவங்க அந்த பர்பஸுக்காக நம்ம வச்சிருக்கோம்.
ஆமா, இது ஃபுல்லா ஃப்ரேம் தான் எல்லாம்.
எல்லாமே ஃப்ரேம் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த கஸ்டமரோட பட்ஜெட் தான் நம்ம ஃபிட்டிங் பண்ணி கொடுப்போம். ஹெவியான ஃபிட்டிங் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே,
இப்போ நார்மலாக இப்போ வீட்டுக்கு யூஸ் பண்றாங்க, அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ ஹெவி தேவை கிடையாது. அப்படின்றப்ப அவங்களுக்கு நார்மலாக போட்டு கொடுத்துருவோம். மஹாலுக்கு யூஸ் பண்றாங்க, ஒரு கேட்ரிங் யூஸ் பண்றாங்க, அவங்களாம் ரெகுலர் யூஸ்.
கமர்ஷியலா யூஸ் பண்றாங்க கண்டிப்பா
அதுக்கு தக்கன ஹெவியான பார்ட்ஸ்கெல்லாம் நம்ம மாட்டி கொடுத்துருவோம்.
போட்டு கொடுத்துருவோம்.
ஆமாம், இதே மாதிரி ஃப்ரேமும் இதை விட ஹெவியானாலும் நம்ம செஞ்சு கொடுப்போம். இதை விட நார்மலாக உள்ள ரெகுலர் சைஸு நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்கும். நம்ம வந்து ஹோல்சேலும் பண்றதுனால எப்பவுமே நம்மகிட்ட ஸ்டாக்கு ஒரு மாடலில் எப்படியுமே 4 பீஸ் 5 பீஸ் எப்பவுமே ஸ்டாக் இருக்கும்.
ஸ்டாக் வச்சிருப்பீங்க. ஸ்டாக் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும்
ஆமாம், அதாவது சிங்கிள் பர்னர் 1350ல இருந்து ஸ்டார்ட்.
ஸ்டார்டிங் ஆகுது?
1350ல இருந்து ஒரு 15,000 25,000 வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே,
ஆமாம், ஒரு மஹாலுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துரு.
ஹெவியாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, இப்போ ஹோல்சேல் பண்ணாலும் இப்போ செக்கிங்லாம் எந்த மாதிரி இருக்கும்? நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா இல்லை எப்படி இந்த மாதிரி இருக்கும் உங்களோட ப்ராசஸ்?
கையோடு நீங்கள் லைவாக நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே,
அவங்க லைவாக உங்களை நிப்பாட்டி தான் நான் மாட்டுவேன்.
மாட்டி
மாட்டி செக் பண்ணி லீக் பார்த்து எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் நான் டெலிவரியே பண்ணுவேன். அப்படி ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, ஏதாவது இருக்குது அப்படின்னா நானே சொல்லிடுவேன். ஆனால் ஒரு நாள் 2 நாள் லேட் ஆகும், ஒரு ப்ராப்ளம் இருக்குது, லீக் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவேன்.
சொல்லி
எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் அனுப்புவேன். மைனூட் லீக்காக இருந்தால் அப்போ பார்ப்போம் அப்படின்னா அனுப்பிச்சு விடவே மாட்டோம்.
மாட்டி
எனக்கு திருப்தியாக இருந்தால் தான் அனுப்புவோம். அவங்களே அவசரப்பட்டாலும் நான் சொல்லிடுவேன், ஏன்னா கேஸ் விஷயத்துல அவசரப்படாதீங்க. நான் செக் பண்ணி எனக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நான் அனுப்பிச்சு விடுவேன்.
கொடுங்க. ஓகே, இப்போ இங்க இருக்கிறது ஃபுல்லா ஒன்று சொல்றீங்க கமர்ஷியல் யூஸுக்கு கடைக்கு
ஃப்ரேம். இது என்ன வந்து கடைக்கு யூஸ். சைனீஸ் போடுவாங்க, ஃப்ரைட் ரைஸ் போடுறாங்கல்ல, அதுல வந்து இது ஒன் ஆஃப் the model.
ஓ அதுக்கு.
இதுல 3 மாடல் இருக்கு.
ஓகே.
நம்ம ஸ்டாக் உள்ள இருக்கு, நம்ம அடுத்து பார்ப்போம் நம்ம.
இப்போ இது வந்து பர்னர் போடாம ஃப்ரேமா மட்டும் இருக்கு.
ஆமா, ஃப்ரேமா இருக்கு. தேவையே வந்தோடனே நீ கையோட வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே
பர்னர் ஃபிட் பண்ணி உங்களுக்கு குவாலிட்டியான இதெல்லாம் மாட்டி நம்ம கொடுப்போம்.
ஓகே.
இப்போ நம்ம அது ஆமா, இது பூராமே இரும்பு.
பின்னாடி இதான்.
அதாவது விறகடுப்பு Madurai னாலே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பரோட்டா தான் ஃபேமஸ்.
கண்டிப்பா பாய். ஆமா, Madurai யில.
சரிங்களா? பன் பரோட்டா ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா,
அதுக்கு உண்டான அடுப்புல எல்லா சைஸுமே இருக்கும். நீங்க பார்த்தா தெரியும்.
இங்க இருக்க ஃபுல்லா அந்த அடுப்பு.
ஆமா, எல்லா சைஸுமே இருக்கும் நம்மகிட்ட.
சூப்பர்.
என்ன சைஸ் வேணும் எல்லாமே. இது வந்து ஜஸ்ட் டிஸ்பிளேக்கு தான் வச்சிருக்கேன். இதுல எல்லாத்துலயுமே வந்து ரெண்டு ரெண்டு பீஸ் எப்பவுமே நம்ம ஸ்டாக் வச்சிருப்போம்.
இது மட்டும்
எப்பவுமே நீங்க வந்து உங்க தேவை என்ன பட்ஜெட், 25க்கு வேணுமா, 10க்கு வேணுமா, 15க்கு வேணுமா, அதுக்கு தக்கன கல்லை போட்டு நாங்க கொடுத்துருவோம்.
கேட்டா போதும், இந்த தேவை எனக்கு இருக்குன்னு சொன்னா நீங்க அதை பண்ணிடுவீங்க.
ஆமா, இது ஃபுல். ஆமா, இது ஃபுல்லா கறி அடுப்பு. இது வந்துட்டு விறகடுப்பு. நம்ம கிராமத்து சைட்லாம் பாத்தீங்கன்னா விறகு வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கும்.
விறகடுப்பு அந்த பெருசா கிடைக்கும். கண்டிப்பா
அவங்க வந்துட்டு கறி வந்துட்டு அவங்களுக்கு அவ்வளோ கிடைக்காது. சரிங்களா? அதனால வந்துட்டு உங்களுக்கு இந்த விறகடுப்பு.
விறகடுப்பு.
ஆமா, ரெண்டுல ரெண்டு சைஸ் இப்போ அவைலபிளா இருக்கு. இது ரெண்டு சைஸ் தான் ரெகுலர் சைஸ்.
விறகடுப்பு அந்த ஓகே
இதுல வந்துட்டு நீங்க கஸ்டமைஸ் வேணும், கொஞ்சம் 2.5 வேணும், 4 அடி வேணும், 5 அடி வேணும், எப்படினாலும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி.
ஒரு டிஸ்பிளேக்காக இது ரெண்டும் நான் வச்சிருக்கேன். இப்ப இதுலயுமே வந்துட்டு ரெண்டு ரெண்டு பீஸ் அவைலபிளா இருக்கு.
ஓகே, சூப்பர். இப்போ கல், இப்போ இது அடுப்பு காட்டுறீங்க, கல் போடுறீங்க, கல் நீங்களே கொடுத்துருவீங்களா?
கல்லு தான் இருக்கு. கல்லுமே நம்ம தான் கொடுக்குறோம். நம்ம சொந்தமா பிளேட் வாங்கி வெட்டி நம்ம கொடுத்துருவோம். என்ன திக்னஸ் வேணுமோ நம்ம கொடுத்துருவோம்.
எல்லாம் உங்க சொந்த தயாரிப்பு தான்.
எல்லாமே நம்ம. அதாவது கல்லு வந்து 10 mmல இருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே,
ஆமா, கேஸ் அடுப்புக்கெல்லாம் வந்து 10 mm, 12 mm அந்த மாதிரி போடுவோம்.
ஸ்டார்ட் ஆகும்.
ஆமா, ரொம்ப விருப்பப்பட்டு கேட்கறவங்க 20 mm வேணும் அப்படின்னாலும் கொடுத்துருவோம். நம்ம கறி அடுப்புக்கு வந்துட்டு 25 mm உங்களுக்கு 1.5 இன்ச்சு கல் வரை நம்ம கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்.
ஆமா, விறகு அடுப்புக்கு 1 இன்ச்சு கல், 1.5 இன்ச்சு கல், என்ன சைஸ் கேட்குது பார்த்தாலே தெரியும்.
ஆமா, தெரியுது, அந்த திக்னஸ் இருக்கும்.
ஒண்ணுமே வந்து டிஃபரா இருக்கும். திக்னஸ்ல வந்து எல்லாமே டிஃபரா இருக்கும்.
கண்டிப்பா. இதுக்கு ஒரு திக்னஸ் இருக்கு.
இது வந்துட்டு ஆமா, இது 16 mm, அது 16 mm, இது 25 mm, அது 20 mm.
ஓகே, 25.
அங்கிட்டு உள்ள.
ஒவ்வொரு கல் டிஃப்ரெண்ட்.
ஆமா ஆமா, அதான் வந்துட்டு கஸ்டமர் வந்து கேட்குறாங்க, எனக்கு இதுதான் பட்ஜெட் இருக்கு, எனக்கு இதுக்குள்ள பண்ணி கொடுங்க அப்படின்னா அது வெயிட் வரும். 25 mm ரொம்ப ஹையா வரும். இப்போ நம்ம அதில் 20 mm போட்டு கொடுத்துருவோம்.
இந்த மாதிரி வேணும்.
ஆமா, அதுக்காக வந்துட்டு நம்ம ரொம்ப லோ அப்படின்றதுக்காக வந்துட்டு மெட்டீரியலே வந்துட்டு ரொம்ப திக்னஸையும் குறைச்சி போட்டாலுமே வந்துட்டு அவங்களுக்கு அது.
அதுக்கேற்ற உழைப்பு கிடைக்காது.
ஆமா, பரோட்டா வேணும் அப்படின்னா 16 mmல இருந்து ஸ்டார்டிங் 16 to 25 ஒர்த்தா இருக்கும், ஒர்த்தா இருக்கும்.
அது வந்து ஒர்த்தா இருக்கும் உங்களுக்கு கூட.
பரோட்டா அது மாதிரி டேஸ்டா வரும். ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கல்ல தான் போட்டா டேஸ்டா இருக்குன்னு சொல்றீங்க.
அதுல நம்ம அடுத்து கேஸ் அடுப்பு பார்க்கலாம்.
கேஸ்.
அது டெலிவரிக்காக ரெடியா இருக்கு. இப்போ இன்னைக்கே வந்துட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 டெலிவரி கொடுக்கணும்.
ஓகே, அந்த ரெடியா வச்சிருக்கீங்க அதை.
நம்ம அது ரெடியா இருக்கு. ஆமா ஆமா, ரெடியா இருக்கு. இப்போ அது வந்துட்டு சிங்கிள் பர்னர் வரும், 18க்கு 30.
சிங்கிள் ஒன்.
இதுலயே வந்துட்டு பெரிய சைஸ் இருக்கு, 3க்கு 2 இருக்கு.
ஓ
அதுக்கு உண்டான கல் அந்த இருக்கு, சாட்சி இருக்கு. அதை நம்ம ஆமா ஒன்றும் ரெடி பண்ணணும்.
ஓ, அந்த சார்ஜ் வச்சிருக்கீங்களா?
அது ரெடியா ரெடியா நம்ம அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருப்போம்.
ஓகே. ஆனா வெயில் சரியா வெயில் அடிக்க இந்த வெயிலையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா கொடுத்தானே ஆகணும். நம்பி வந்துட்டாங்க, உங்கள்கிட்ட வர்றோம், நீ வேணும் கண்டிப்பா, நாளைக்கு நாளைக்கு கடை திறக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க.
ஸோ அதனால உடனே ரெடி பண்ணி கொடுத்துறேன்.
ஆமா, உடனே ரெடி பண்ணி கொடுத்தாகணும். இந்த அவரெல்லாம் இன்னைக்கு ஈவினிங் ஓப்பன் பண்றாப்புல.
அதுக்கு ரெடி பண்ணிட்டீங்க உடனே.
5 மணிக்கு இப்போ வந்துகிட்டு இருக்காரு. ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். நீங்க ஆமா, நீங்க இப்ப செக் பண்ண இப்ப வந்தப்போ ஒன்னு ஏத்தி விட்டு இருந்தேன்.
செம்ம ஸ்பீடு பாய் நீங்க.
ஆமா, ஒரு டெலிவரி கொடுத்தேன்.
ஆமா, நான் அந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கேன்.
அவரே சாயங்காலம் ஆரம்பிக்கிறாரு.
ஓகே ஓகே பாய், இப்போ அடுப்புலாம் காட்டுறீங்களா பாய்?
ஆமா, இது வந்து
ஓ, நான் என்கிட்ட ஏதோ செகண்ட் அடுப்பு வச்சிருக்கேன், அது சர்வீஸ் ஐட்டம் என்னன்னா நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா நீங்க கேட்டதுனால சொல்றேன். இந்த இருக்கு பாருங்க, இப்ப இது ஃபுல்லாமே சர்வீஸுக்கு.
ஓ, இது சர்வீஸ் தானா?
ஆமா ஆமா ஆமா. இது நம்ம இப்ப நோன்பு வரப்போகுது, அதனால வந்துட்டு நம்ம ராம்நாடு சைட்ல இருந்து நம்ம ஒரு பள்ளியில இருந்து வந்திருக்கு.
கண்டிப்பா பள்ளியில இருந்தா.
ஆமா, வந்து செக் பண்ணி ஃபுல்லா கிளியர் பண்ணி இந்த வருஷம் வருஷம் நம்மகிட்ட கொடுத்துருவாங்க.
ஓகேயா,
இது ஜஸ்ட் இப்போ ரெண்டு வந்திருக்கு, இன்னும் அதை பார்க்க டைம் இல்லை. ஃபர்ஸ்ட் இதை முடிச்சுட்டு அதை பார்ப்போம். நோம்புக்கு தானே.
பாத்துருவாங்க.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க சொல்ற மாதிரி நோம்பு வரும்போது நிறைய கடைகளுக்கு கொடுத்துட்டு தான் ஓப்பன் ஆகும்.
நம்ம பள்ளிவாசலுக்கும் நம்ம நிறைய கொடுத்தோம் நோம்பு டயத்துல. அந்த முக்கோண அடுப்பு பாத்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, இது வந்து நோம்பு கஞ்சிக்கு, பிரியாணிக்கு, இதுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சாம்பிள் தான் வச்சிருக்கேன்.
ஆமா, கண்டிப்பா எல்லாத்துக்கும் இது ஃப்ரேம் நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
அது நான் ரெடி பண்ணதுதான், சாம்பிள் வச்சிருக்கேன். இதுல வந்துட்டு பெரிய பெரிய அடுப்புனாலும் நோம்பு கஞ்சிக்கு, நம்ம நோம்பு கஞ்சி மெயினா நம்ம இதுக்கு பிரியாணி சாப்பாடு ஆக்குறதுக்கு விறகடுப்பு.
அந்த மாதிரி அந்த இதுக்கு இந்த ஃப்ரேம் அவங்க சைஸ் மாதிரி நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
என்ன சைஸ், எத்தனை கிலோ, எத்தனை படி போடுறீங்கன்னு சொன்னா போதும், நம்ம அதுக்கு தகுந்தாப்புல ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி பண்ணி.
இது வந்துட்டு பரோட்டா டேபிள். நம்ம அடுத்து பார்த்தோம்னா பரோட்டா வீசுவாங்கல்ல, அந்த டேபிள்.
ஆமா ஆமா, கடப்பாக்கல் போட்டு
ஆமா, கொஞ்சம் டூல்ஸ் எல்லாம் இப்படியே தான் இருக்கும். ஆமா, ஏன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வேலை ஓடிட்டு இருக்கு.
சொல்ற மாதிரி நீங்க பிஸியா இருக்கீங்க. அந்த டைம்ல நாங்க வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். புரியுது.
ஆமா, இது வந்துட்டு எல்லாமே ரெடியா நம்ம எப்பவுமே ஸ்டாக் இருக்கு.
அது நீங்க ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
இது வந்து நம்ம சிங்கிள் பர்னர்.
ஸ்டார்டிங் சொல்ற மாதிரி
ஆமா ஆமா, சிங்கிள் பர்னர்ல வந்துட்டு இந்த சைஸ் இருக்கு, இந்த சைஸ் இருக்கு.
சைஸ், அதுல சைஸ் பெருசு பெருசு அந்த மாதிரி
ஆமா ஆமா ஆமா, 10 இன்ச்சுல இருந்து அடுத்து 12, 14, 16, 18 அப்படி போகும்.
அப்படி. ஓகே, அடுத்து உள்ளுக்கு நிறைய இருக்குல்ல, அது இது
ஆமா, இது ஒண்ணு பார்பிக்யூ அடுப்பு. இது வந்துட்டு கடைக்கு உண்டான பார்பிக்யூ அடுப்பு, கொஞ்சம் ஹெவியா இருக்கும். இதுவுமே வந்து ஆஃப் வேலையில நிக்குது. நம்ம அதை முடிக்கணும்.
இன்னும் ஃபுல்லா முடிக்கணும். அதை இந்த மாதிரி நிறைய பொருள் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, இது வந்துட்டு இதுவுமே ஆமா, இது வந்துட்டு 12 mm.
கல்லு சொன்னீங்களே. ஓகே,
இது வந்துட்டு 25 mm கல். இது பாக்குறதுக்கு உங்களுக்கு ஆமா எப்படி தெரியுதுன்னு தெரியல.
25 சரியான வெயிட் இருக்கு.
இது மட்டுமே 115 கிலோ.
நீங்க தூக்கும் போதே தெரியுது நல்ல வெயிட்.
இது 3 பேர் வேணும் தூக்குறதுக்கு கண்டிப்பா.
இவ்வளவு இருக்குமோ,
இது வந்துட்டு 52 கிலோ வரும்.
இவ்வளவு வெயிட் இருக்கு.
அது நம்ம அடுத்து எஸ்எஸ் பார்க்கலாம். எஸ்எஸ்ல வந்துட்டு உங்களுக்கு ஆமா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அடுப்பு 3க்கு 2 அடுப்பு.
இது அடுப்பு. ஓகே, அதுக்கு மேல அந்த
தோசை பர்னர் வரும்ல, அந்த அடுப்பு மேல வந்து 12 mm கல் போட்டிருக்கோம்.
கல்லு,
கல் 12 mm போட்டிருக்கோம்.
அதுக்கு மேல சேரும் வச்சிருக்கீங்களா?
அந்த ஆமா எஸ்எஸ் சேரு இது வந்துட்டு ஹோட்டலுக்கு கேட்பாங்க.
அதை பார்த்தேன்.
டைனிங் இருக்குல்ல, இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கு.
அது நீங்க
கிரானைட் கல்லோட சேர்த்து நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
அப்படி
மேல கிரானைட் கல் போட்டு சேர் மட்டும் தனியா வேணாலும் வாங்கிக்கலாம்.
சூப்பர்.
ஆமா, இப்ப அடுத்த ட்ரெண்டிங் வந்து எஸ்எஸ் தான் போயிட்டு இருக்கு.
ஓ, அதனால இது நீங்க ட்ரெண்டிங் உள்ளது நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க.
அதனால நம்ம அதையும் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா, இதுவும் நம்ம தயார் பண்ணது தான்.
சூப்பர். அடுத்து இந்த பக்கம் பார்த்தா குடோன் டைப்ல இருக்குல்ல.
இப்ப நீங்க பார்க்கலாம், ஃபுல்லா தம். ஆமா, அந்த தம் பண்ணி தான் வச்சிருப்பேன். இது போக நம்ம வெளியிலேயே வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
இது வந்துட்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாமே ஆர்டர் ஆகி புக்கிங் ஆகி இருக்குது, இங்க கொண்டு வந்துடுவேன்.
புக்கிங் ஆயிருக்குது. இது தனி குடோன்ல நிறைய இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும் இருக்கும்.
சூப்பர்.
இதெல்லாம் வந்துட்டு நம்ம தயார் பண்ணோம். இப்ப நேத்து ரெடியான அடுப்பு இது.
இது இப்ப கிரில் அந்த மாதிரி இருக்கா?
இது வந்துட்டு விறகு அடுப்பு.
விறகு.
வெளியே பாத்தீங்கல்ல, அதுலயே வந்து இது நேத்து ரெடி பண்ணது.
ஆமா ஆமா. பெரிய சைஸ் அதனால இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, 3க்கு 2 வரும்.
அது பெரிய சைஸா இருக்கு.
ஆமா,
நல்லா பெரிய சைஸா இருக்கு.
கொஞ்சம் ஹெவியா போட்டு கொடுத்துருவோம். கொஞ்சம் ஹெவியா இருக்கும்.
இது எதுக்கு வர வரது அது சொல்றீங்க. இது
உள்ள வந்துட்டு நம்ம போட்டு இதுக்கு மேலதான் விறகு இருக்கும்.
ஓ
உள்ள நம்ம தட்டு போட்டு இதுக்கு மேல விறகு போடுவாங்க.
வர
கறியும் போட்டுக்கலாம். 2 in 1 இது. இது ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது ஒன்றும் ஃபினிஷ் ஆகலை, இன்னைக்கு ஃபினிஷ் ஆகுது.
இது எதுக்கு? இது வந்து இந்த ஸ்கொயர் அது வந்து ரவுண்ட் ஷேப்.
ரவுண்ட் டைப்பு பரோட்டா அடுப்பு.
ஓகே.
இது பாத்தீங்கன்னா சைனீஸ்ல வெளியே ஒரு மாடல் பாத்தீங்க, இது ஒரு மாடல்.
Thanks. ஆமா.
இது மேல டாப் மட்டும் அடைச்சிருக்கும்.
ஓ அடைச்சிருக்கோம்.
ஆமா, உள்ள அந்த மாடல் பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஃபுல்லா கவர் ஆயிரும்.
ஓகே, அது ஓரளவுக்கு தெரியுது.
ஆமா, உங்களுக்கு யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளியரான பிக்சர் அனுப்பிச்சு விடுறேன்.
கண்டிப்பா. ஏன்னா இங்க வந்து ஃபுல்லா கிளியரா தெரியாது மக்களுக்கு பார்க்கும்போது.
ஆமா, கண்டிப்பா. இப்ப என்னால எடுத்து வைக்க முடியாது, ஆள் இல்லைன்னா.
ஏன்னா அவ்வளவு பொருள் இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா நான் கிளியரான பிக்சர் நான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஓகே, இப்போ வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணா நீங்க என்ன மாதிரி ஐட்டம் வச்சிருக்கீங்க எல்லாமே சொல்லிடலாம்.
செக் பண்ண பிக்சருமே நான் அனுப்பிச்சு விடுறேன்.
ஓகே,
மற்றபடி மற்றெல்லாம் ஸ்டாக் நம்மகிட்ட இருக்கும், எப்பனாலும் நீங்க கேட்கலாம்.
அதுதான். சரி, இப்ப எல்லாம் சொல்றீங்க, இவ்வளவு பார்த்து காட்டுறீங்க.
அப்படி
வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல இருந்து கேட்கறாங்க வைங்களேன், டெலிவரி பண்ணுவீங்களா?
தாராளமா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா நம்ம அந்தமான் வரையும் நம்ம கொடுத்துருக்கோம்.
சுத்தமா பண்ணி டெலிவரி பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா. ஆமா ஆமா, ஒரு மிக்சர் கம்பெனிக்கு நம்ம அவரு கஸ்டமரா வந்தார், தம்பி ஆயிட்டார். அப்புறம் ரொம்ப நம்ம டெய்லி ஃபோன் அடிச்சுட்டாரு. அவருக்கு வந்து சட்டி ஒண்ணு பண்ணி கொடுத்தேன். நம்ம பிக்சர் கூட நான் தர்றேன், அட்டாச் பண்ணி போடுங்க. பெரிய சட்டி ஒண்ணு மிக்சர் கம்பெனிக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம்.
சரி, ஓகே. பெருசா
விறகடுப்போட அந்தமான் பண்ணி கொடுத்துருக்கேன். மலேசியா நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து பேக்கிங் பண்ணி வாங்கிட்டு போயிருக்காங்க.
அதான் இந்தியா ஃபுல்லா அனுப்பிடுவீங்கன்னு பார்த்தா நீங்க நாடு விட்டு நாடே அனுப்பிடுவீங்களா?
ஆமா, இது போக வந்துட்டு தமிழ்நாடு நம்ம எல்லா இடத்துலயும் லாரி சர்வீஸ் நம்ம அவைலபிளா இருக்கு. ஏன்னா இந்த ஏரியா வந்துட்டு மெயின் உங்களுக்கு லாரி சர்வீஸ் பூரா இந்த சுத்தி தான் இருக்கும்.
அதனால எங்கெல்லாம் Madurai சுத்தி கண்டிப்பா
ஆமா, ஜஸ்ட் ஒரு 50 rupees தான் அதுக்கு சார்ஜ் பண்ணுவோம் இங்க இருந்து கொண்டு போறதுக்கு.
அதனால கொடுத்துருக்கீங்க.
ஆமா, உருப்படிக்கு. அதனால போட்டோம்னா உடனே எங்கனாலும் கொடுத்துருவோம். இது வரைக்கும் நம்ம டெலிவரி வந்து நீங்க புக் பண்ணிட்டு போனா போதும், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
டெலிவரி ஆயிரும், அவ்வளவுதான் மேடம்.
நீங்க
ஓகே, சூப்பர். இப்போ ஏன்னா நீங்க மெயினா Madurai க்குள்ள இருக்கீங்க.
ஆமா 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 ஆமா,
Madurai னாலே சாப்பாடுக்கு ஒரு ஃபேமஸான ஏரியா. நீங்க எங்கெங்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க உங்களோட சர்வீஸ் தான்?
Madurai யில நம்ம ஃபேமஸான கடை அப்படின்னு பார்த்தோம்னா அம்மனுக்கு பண்ணிருக்கோம்.
அம்மன்.
ஆமா ஆமா, சூரியன கடை இருக்கா?
ஓகே, அது நம்ம ஆக்டர் இருக்காங்களா, அவங்களோட சாப்பிட்டாரு.
ஆமா, அது சொல்லக்கூடாது, அதை எப்படி நம்ம சொல்றது? அவரு ஆரம்பத்துல நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காப்ல.
ஓகே, அப்ப வந்து நீங்க உங்கள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, பாதாம் பால் அடுப்பு நம்ம ரெகுலரா கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
நம்ம எல்லா பிரான்ச்லயும் போனீங்கன்னா தெரியும்.
உங்க அடுப்பு தான் இருக்காங்க.
ஆமா, பாதாம் பால் அடுப்பு நம்ம அடுப்பு கொடுத்துருக்கோம். பாதாம் பால் சட்டி அடுப்பு அதை நான் தான் அவருக்கு ரெகுலரா கொடுத்துருக்கோம்.
அம்மன் ரெஸ்டாரண்ட் போனா உங்க அடுப்புல தான் அவங்களே சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா
அப்படிதான் மெயின்.
பாதாம் பால் ஸ்வீட்டுக்கு சட்டி, ஸ்வீட்டுக்கு நம்மளோட சட்டி வாங்கியிருக்காங்க.
ஓகே ஓகே
அப்படி நம்ம நத்தத்துல நம்ம காவண்ணா கடை இருக்குல்ல, ஆமா, அது எல்லாத்துக்கும் யூடியூப் பாக்குறவங்களுக்கு தெரியும்.
நத்தத்துல ஓகே, அங்கே போனீங்க. சரி,
காவண்ணா கடைன்னு ஃபேமஸாக இருக்கும். காலையில மார்னிங் அங்கே பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கும். அவரு நம்மகிட்ட தான் கல் எடுக்கும்.
நீங்க தான் கொடுக்கீங்க.
கல் இன்னும் நிறைய இருக்கு, டக்குன்னு நமக்கு ஸ்ட்ரைக் ஆக மாட்டேங்குது.
ஃபேமஸான இடத்துக்குலாம் உங்களோட அடுப்பு தான் மெயின். நிறைய இன்னைக்கே பாருங்க, நிறைய நீங்க கொடுத்து டெலிவரி பண்றேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
டைரியில எழுதி. ஆமாமா, இப்ப நீங்க என்னைய புடிச்சு நிப்பாட்டினதே பெரிய எனக்கு இப்படி விட்டாரா ஓடிட்டு அடுத்தடுத்து வேலை.
அவ்வளவு பிஸியா கண்டிப்பா பாய் அந்த மாதிரிதான் இருக்கீங்க. எப்படியோ புடிச்சு வச்சிருக்கேன் உங்களை.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே,
மற்றபடி நம்ம வடச்சட்டி இருக்கு நம்மகிட்ட சைஸுக்கு.
இங்க இருக்குல்ல
இது ஜஸ்ட் இதுக்காக வச்சிருக்கிறேன். இதுல பெரிய சட்டி வரைக்கும் நம்ம கொடுக்கலாம்.
சைஸ் என்ன கேட்டாலும் இப்போ ஒரு ஹோட்டலுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் எதை கேட்டாலும் நீங்க அரேஞ்ச் பண்ணிடுவீங்க,
ஆமா ஆமா ஆமா. அடுப்பு பொறுத்தளவு அடுப்பு, சட்டி, அவங்க குக்கிங்க்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
கேட்ரிங்கு அதே மாதிரி மஹால், கல்யாண மஹால், அவங்க குக்கிங் என்ன தேவையோ அடுப்பு வகையில நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
கேட்டரிங் எந்த அந்த சம்மந்தப்பட்டதுல அந்த ஃபீல்ட்ல உங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணா போதும், நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமா, உங்களுக்கு ஆமா கண்டிப்பா சர்வீஸும் நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சர்வீஸ் நீங்க சேல் மட்டும் இல்லாம சர்வீஸும் உங்கள்ட்ட இருக்கும்.
ஆமா, சர்வீஸ் கண்டிப்பா. ஆமா, சர்வீஸ் தான் நம்ம மெயினா. அதானே இது. இன்னொன்று கடை உங்களுக்கு இவ்வளவுதான் இருக்கு, நம்ம இதுக்குள்ள வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க கடையை அளந்துட்டு வந்தீங்கன்னாலும் சரி, அதுக்குண்டான கஸ்டமைஸ் பண்ணி அடுப்பை ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சின்ன ஓகே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
10க்கு 10 தான் கடை இருக்கு, எனக்கு 3 அடியில வேணும், 2 அடியில வேணும், இது இவ்வளவுதான் போடணும், இது வந்து அதிகமா இருக்கு, இந்த அடுப்பு அகலம் ஜாஸ்தி இல்லைன்னா நீங்க என்ன அளவு நீங்க அளந்துட்டு வாங்க, அதை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நம்மகிட்ட கஸ்டமைஸ் பண்ணி போறதுனால அந்த கஸ்டமைஸ் அதெல்லாம் நம்ம வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன்.
சூப்பர்.
இப்போ நீங்க உங்கள்கிட்ட ரெடியா இப்போ பார்க்க முடியல, நான் அட்டாச் கூட நான் பண்ணி விடுறேன்.
அந்த வீடியோ இருந்தா நான் காட்டுறேன், மக்களுக்கு காட்டுறேன்.
உங்களுக்கு வித்தியாசமான கஸ்டமைஸ்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
கண்டிப்பா. ஓ, அது பண்ணிருக்கீங்க.
கறி அடுப்புல, ஆமா, கறி அடுப்புல நான் கேஸ் மாற்றி கொடுத்தேன்.
சில பேர் கேட்பாங்க, அந்த மாதிரி தேவைப்படும், இந்த மாதிரி தேவைப்படும் கேட்பாங்க.
ஆமா ஆமா, ராம்நாடுக்கு நம்ம நான் அதிகமாக கொடுத்துருக்கேன்.
அந்த மாதிரி ஆமா,
ராமநாதபுரத்துக்கு பிஸ்மியோட வந்து நம்ம கறி அடுப்புல வந்துட்டு கேஸ் மாட்டி கொடுத்தேன், கேஸை ஃபிட் பண்ணி கொடுத்தேன்.
கறி அடுப்புல ஜாஸ்தி அது வித்தியாசமா பண்ணிருக்கீங்க.
அவருக்கு மாஸ்டர்ல, ஆமா ஆமா, மாஸ்டர்ல எனக்கு தூக்கி வைக்க சிரமமா இருக்கும், அவருக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நிறைய கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
அந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு.
4 அடுப்பு ஒன்றா சேர்ந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துருக்கேன். 6 அடுப்பு ஜஸ்ட் ஒரு ஐடியா பாசிபிளா பண்ணி கொடுத்துருவேன், அவ்வளவுதான்.
எப்படினாலும் பண்ணி அவங்க கேட்டா நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே,
இது முடியும் அப்படின்னா பண்ணி கொடுத்துருவேன். சும்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம இது பண்றது கிடையாது.
புரியுது.
இது பாசிபிள் என்னால முடியும் அப்படின்னா நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சூப்பர் தான். டீட்டெயிலாக சொல்லிட்டீங்க. உங்க வீடியோ பார்த்து மக்கள் உங்களை டேரக்டா வந்து பார்த்து ஆர்டர் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மறுபடியும் உங்க லொகேஷன் நம்ம கரெக்டா எங்க இருக்கீங்க?
கரெக்டா நம்ம நெல்லுப்பேட்டை அண்ணா சிலை, அண்ணா சிலையில இருந்துட்டு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு சுங்கம்பள்ளி வாசல்னு ஒரு ஏரியா.
ஓகே,
உள்ள நுழைஞ்சினீங்கன்னா எய்தாப்புல பார்த்தாலும் நம்ம பிலால் அயன் ஒர்க்ஸ்ன்னு இருக்கும்.
நம்மளோட ப்ராப்ளம் இருக்கு. நேரா உங்களுக்கு நேரா இருக்கு.
ஆமா ஆமா, என் நேம் பிலால் என்னோட.
உங்க நேம்ல தான் இருக்கு.
ஆமா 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 ஆமா.
Okay, super.
எய்தாப்புல வந்தீங்கன்னா பிலால் அயன் ஒர்க்ஸ். எப்பவுமே ஆள் இருப்போம். இல்லை அப்படின்னா நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வந்துருவோம்.
ஓகே, உங்க நம்பர் அப்படி சொல்லிடுறோம் உங்க வீடியோல.
81244 99347 இது என்னோட நம்பரு.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா போதும்.
கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே,
எதுவும் டீட்டெயில் தெரியும்னாலும் சரி, நீங்க வாங்க, உங்களுக்கு அடுத்து நீங்க ஃபியூச்சர்ல வைக்க போறீங்க அப்படின்னா ஒரு கொட்டேஷன் வேணும், எவ்வளவு ஆகும், ஒரு ஆமா ஆமா, அதனால ஒன்றும் இல்லை.
என்ன கேட்டாலும் நீங்க ஒரு ஐடியா கொடுத்துருவீங்க.
இப்ப நீங்க வாங்குறதுனா உங்களுக்கு ரேட்டு சொல்லணும்லாம் கிடையாது.
ஓகே, புரியுது.
உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுக்கு எனக்கு என்கொயரி பண்ணாலும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஃப்ரீயா இருக்கும், கண்டிப்பா நான் ரிப்ளை பண்ணுவேன்.
பண்ணுங்க. சூப்பர் தான். இவ்வளவு தூரம் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கண்டிப்பா நீங்க கொடுத்த நம்பருக்கு மக்கள் கால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவேன்.